எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து கிடச்சிருக்கு. அதுவும் வந்து எங்களுக்கு என்று சொல்கிறத விட எங்களுடைய
ஏய்,
பாசத்துல என்னன்னு தெரியாதுல்ல சார்.
ஏ அங்காளெல்லாம் கொஞ்சித
அந்த கிஃப்ட் வந்த இடம்.
வந்த இடத்துக்கு ஆள் கிஸ் பண்ணி சின்ன சின்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் வினோஸ்
வினோசோ வினோசோ ஓகே
வினோஸ்
நீங்கள் என்னது
வினோசோ
தான் நான் ஜேசிபி.
ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் வந்து இன்று வந்து உண்மைக்குமே கல நாளைக்கு பிறகு ஒரு காணொளி மூலமாக சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். என்ன
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
நல்ல மகிழ்ச்சி
உண்மையில் ஏன்னு சொன்னால் காரணங்கள் வந்து கூடி போச்சு. அதனால் வந்து இன்றைய நேரம் வந்து நாங்கள் காரணம் கொண்டுமே வந்து சொல்ல மாட்டோம்.
சொல்ல இல்லாது.
ஆனால் சந்தோஷமான ஒரு வீடியோவாக தான் இன்றைய தினம் அமையப்போ. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து கிடச்சிருக்கு. அதுவும் வந்து எங்களுக்கு என்று சொல்கிறத விட எங்களுடைய தசுங்குட்டிக்கு தான் வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து கிடச்சிருக்கு.
ஏய்,
பாசத்துல என்னன்னு தெரியாதுல்ல சார்.
ஏ அங்காளெல்லாம் கொஞ்சித
அந்த கிஃப்ட் வந்த இடம் பாத்தியா?
வந்த இடத்துக்கு ஆள் கிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சரி காணும் காணும்.
காணும் இப்போ விட ஏற்கனவே குளிக்கிறேன் இல்லை, சும்மா வாயிலால் கொஞ்சிறது. எப்போ குளிச்ச நீங்கள்?
இப்பதான்
உண்மையாக குளிச்ச நீங்களோ? தசையாக குளிச்ச நீங்களோ? இங்கே திருப்பி காட்டுங்கக்கா. சசியம் குட்டியா தசையாக குளிச்ச நீங்கள் பொய் சொல்லலாம் சொல்லணும் சொல்லி போட்டு.
ஓ
ஆ ஓகே, சாதா குளிச்ச மாதிரி தான் கிடாக்கு. சரி ஓகே. உண்மைக்குமே வந்து நீங்களும் வந்து எதிர்பார்ப்பீங்க, என்னடாப்பா கனாலை புற ஒருக்கா வீடியோ போடுறாங்க ரெண்டு மாதிரி யோசிக்கல. ஆனால் அப்படியே வந்து எனக்கு வந்து ஒரு சந்தோஷமாக கிடக்கு. சசுங்குட்டிக்கும் அந்த கிஃப்ட்டும் வந்து ஒரு சந்தோஷமாக. ஏன்னா இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து என்ன வந்து வீட்டில் நிற்கவே விடே இல்லை சசுங்குட்டி.
ம்
எந்த நேரம் வந்து பெரியம்மா பெரியம்மா என்ன மாதிரி அதை வந்து உடைப்போமோ உடைப்போமோன்னு வந்து கேட்டுக்கொண்டே இருந்தார். என்ன அது வந்து இவரும் வந்து வந்து கொண்டு இருந்தால் எனக்கு தான் அந்த கிஃப்டே இருக்கும். உங்களோட சேனல் ஊடாக வந்து காட்டணும் வந்து சந்தோஷமாக கிடக்குன்ற மாதிரி சொல்லி தான்.
காட்டணும் இல்லை,
உண்மைக்குமே வந்து நாங்களும் வந்து இதில் வந்து கணக்கை காய்ச்சிக்கொள்ள விரும்பலை. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே வந்து முதல் தந்த ஒரு ஆதரவை வந்து கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். எப்பயுமே நாங்கள் எப்போ சென்று நாங்கள் ஒரு வீடியோ திடீர்னு கூட போட்டால் கூட உங்களோட ஆதரவை வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தேவை என்று மட்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்குறோம். அதே ஆதரவாக தந்தோன்னா இருக்கிறேன்.
கண்டிப்பாக உண்மையாகும்.
எங்களை எப்போதும் பொறுக்கையில் காணுமாடா. அதான் பின்னி முத்தங்களை
சரி, இப்போ வந்து உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து இருக்குது தெரியும். நார்மலாக நீங்கள் விதுசன்ற வீடியோவில் கூட நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க.
குட்டி
அது வந்து ஆகாயத்தில் பறக்கிற ஒரு விஷயம் உண்டு. அது வந்து கீழே வச்சா ஓடி தெரியா, இது வந்து மேலால் தெரிய போதும். அதுவும் வந்து எங்கெங்கே கிணறு வழி எங்கேயும் முழுவதும் தெரியலை. ஏன்னா இன்றைய கூட வீடியோ எடுக்கிற கூட ஆட்கள் கொஞ்சம் இல்லாத ஒரு காரணங்களால் நாங்கள் வெளியிடங்கள் கூட போவே இல்லை. அதுவும் வந்து இப்போ கிரவுண்ட் வழியாக எடுத்துருக்கலாம். ஆனால் இதே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கிரவுண்ட் மாதிரி எங்களை வைரவரப்பான்ற ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் பக்கத்தை பார்த்தீங்கன்னா கிணறு தான் கவலை உண்டு எனக்கு.
அதுவும் விட தென்னையில சொங்கினா சரி.
ஆ அங்கால தென்னை மரம் வேறு கிணறு. தென்னை மரங்களில் தொங்கினாலும் பரவாயில்ல, நான் ஏறுற காக்கள் இருக்குது. கிணத்துக்கு விழுந்தா தான் சசியும் குட்டி சரியாக கவலைப்படுவாங்க. கிணத்துக்கு விழுந்தா என்ன செய்யல்?
அடிப்பாங்களே அடிப்பாங்களே.
ஆ என்ன கடிப்பீங்களோ கிணத்துக்கு கடிப்பீங்களோ?
கிணறு அடிப்பேன் நான்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சரிதானே?
அதுவும் எந்த நாட்டுக்கு போதோ தெரியாது என்ன.
இதை எப்படிங்க அந்த வெளிநாட்டில் இந்த தந்தாக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி பார்த்தியோ. உண்மைக்குமே வந்து மனமார்ந்த ஒரு நன்றிகள் தசிங்குட்டிக்கு.
அதைத்தானே நேரம்
நீங்கள் எங்கள்கிட்ட வீடியோ பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து அந்த கிஃப்டையும் வந்து கொடுத்துருக்கீங்க. அந்த வகையிலையும் வந்து தசிங்குட்டிக்கும் அந்த வெளிநாட்டுக்கார உறவுகளுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றிகளை தெரிவிப்போம்.
உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப Thanks.
இது வந்து உங்களை கண்ணுக்கு ஊத்துறாக்கு.
என்னுடைய பேர பிள்ளை இந்த
இங்கே
ரிமோட்டை பாரு.
பேரை கேட்டு கொடுத்துருக்கிறேன்.
இதில் தான் வந்து மெயின் சாமானா இதில் வந்து எல்லாமே இருக்குது.
நான்
நீங்கள் நான் சொல்லி போட்டால் திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது. இங்கே இதான் வந்து தசிங்குட்டிக்கு வந்து ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டர் வந்து நான் இப்போ பறக்க விட போகிறேன். என்ன?
லண்டன்ல இருந்து வந்த உறவுகள் கொடுத்த
ஆ லண்டனாக இருக்குது.
இப்போ திருப்பி லண்டன் எல்லாம் பார்க்க போகுது. இப்போ
ஆ இப்போ ஆனால் உபனும் இப்போ அந்த உபன் அந்த வீடியோக்களுக்குள்ள போய் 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 ஆளு நல்லா கதைக்க அவளுக்கிட்டேன்னு.
இப்ப லண்டன் எல்லாம் பார்க்க போகுது. ம்
சரி எங்கே எதை காணையில்?
எதை காணு கீழே சூச்ச போடுங்க.
ஆ இங்கே இவற்றையும் சரியில்லை தஞ்சை இவற்றையும் கேட்பேன்.
அதை நான் பார்த்தோன்றது நான் சொல்ல போறீங்களோன்னு சொல்ல நீங்களா?
என்ன இந்த ரெண்டு சட்டை கிடக்கு?
இது எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அதை வைங்க, பிரச்சனை இல்லை.
ஆ சரி, நானே விட்டுக்கு பாரு.
சரி இதே நீங்கள் இது இந்த 15 இந்த சில்லை பாருங்க. உண்மையாக சொக்கச்சோறு எங்கே கிடக்கு?
சொக்கஞ்சோறு இருக்கு, இங்கே இருக்கு சொக்கஞ்சோறு.
ஆ இந்த சொக்கஞ்சோறு போலும் கிடக்கு. நோமலாக பாருங்க. மற்ற இன்றைய பாருங்க, இன்றைய ஃபுல்லாக வந்து இந்த வாகனம் வந்து சரியான ஓட்டம் தெரியுமோ, ஹயருக்கு போட்டு வந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கும் செல் வந்து சரியான தேய்மானமாக வந்துட்டேன்.
ம்
அது நாங்கள் ரோட்ல விடுவோம், அவரை இப்போ இவரை பறக்க விடுவோம்
ம்
அந்த நாய்க்குட்டியை முறுக்கு அங்கால போக சொல்லுங்க.
மேலே.
அப்புறம் ஏற்கனவே அம்மாவுக்கு வண்டைக்கு நாய் கடிச்சு போட்டு இது வந்து சூச்சி சிஸ்டம் எல்லாம் கிடக்கு.
ஏன் தெரியுதா?
நார்மலாக வந்து லைட்லாம் ஏறி இரவில் பறக்க விடுறது.
இது லேண்டாயினா லைட் பண்ண
ரைட், நார்மலாக கிட்ட வந்து காட்டுங்க. சாமான் பறக்க போது சாமானை கீழே விட்டு தான் பறக்க விடணும்.
கையெல்லாம் பட்டும் தெரியுமா?
சரியோ?
கைப்பட்டுமோ?
இந்த சூச்சு எதுவும் கிடக்குதா?
என்னடா ஒன்றா
அமர்த்தி புத்தகம் இருக்குல்ல, பார்த்துருக்கலாமே.
அது எல்லாம் பார்த்து நான் அப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகி தான் விளக்குடும் சாமான். ஒன் பண்ண போகிறேன். சரிதானே? ரைட். சின்ன விளக்குட்டா விளக்குட்டா அம்மா சுண்டல்.
அப்போ
மெது மெதுவாக சசிட்டா தூரம் போக போகுது. ஏன் பறந்து வந்து வரேன்.
பார்த்தது.
திரும்ப திரும்ப சாமான் திரும்ப
ஆ வரேன் வரேன் வரேன், நிப்பாட்ட போறேன்.
சசின் பிடியா.
ஏ கிட்ட போடா, கை வட்டி போடுமாடா.
ஓ ஓ
சுழட்டி எடுக்கணுமா நீங்கள்?
ஏன் நிப்பாட்டுறீங்க? கொஞ்சம் மேலே விடுங்க சார். சொட்டு கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறீங்களே.
இது கண்ட்ரோல் கண்ட்ரோலில் கண்ட்ரோல் நிற்கிதாளா?
ஐயோ எங்க வீட்டு எல்லாம்
அப்படியே உயர்த்துங்க செல்லாருங்க.
தென்னம்பிள்ளை போகுது, தென்னம்பிள்ளை போகுது.
என்ன பண்ணீங்க?
ஆ தென்னம்பிள்ளை போகுது.
அப்போ என்ன உயரமா போகுது?
டேக் டேக்
நல்லா இருக்கு. என்ன
ஐயோ
உயர்த்துங்க பாப்பேன் சொல்லறேன்னா.
என்ன சிஸ்டமா செய்திருக்கு?
ஓ இன்னும் உயரம் உயருது. அப்பா என்ன கடவுளே.
கடவுளே,
ஐயோ விடுது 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 விடு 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 விடு.
அச்சோ,
அப்படி
தீக்கண்டா தீக்கண்டா தீக்கண்டா.
சசி நல்லா இருக்கு. ஸ்டார்ட் பண்ணு.
சாட் வராமே விழுந்த விழுக்காட்டில் இல்லை கலண்டு ஓட்டு போட்டு வட்டி கிடக்கண்டு வரைஞ்சோண்டா இஞ்சோ கொண்டா. ஆ சாமான் கொஞ்சம் சின்ன சாமான் தானே போடுவோங்க. வா திருப்பி விடுவோம்.
ஆனா என்ன உயரம் பாத்தீங்களா?
உயர பாத்தியா செல்லக்குட்டி? ஐ ஐ
ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரா?
ஆள் கொஞ்சம் ஆள் கோமா ஸ்டெப்பு போட்டு ஒன்றாவது இல்லை சாமான்.
ஓடிக்கல போடு. என்னிதான் மடிக்க என்னிதான்
ஆ
பாருங்க சட்டை சிக்கப்பட்டுட்டு
சட்டைக்கா திருப்பி திருப்பி விடு, சட்டையை திருப்பி விடு.
என்ன மடட்டுங்க.
ஆ
பலூன் எது அமர்த்தி நீங்கள்?
ஒரு வாரம் இல்லை, அது ஒன்றும் ஆக மாட்டா. அது கொஞ்சம் கொஞ்சம் வருத்தங்கள் கொஞ்சம் கிடக்கு ஆளுக்கு.
அவர் இப்போ விழுந்துட்டாரு எல்லாம்.
விழுந்தோன்னே ஆள் கொஞ்சம் சரியாக உயரமும் இல்லை போனது.
அதான் நல்ல உயரமாக தான் போகணும்.
அதான் சரி, சட்டையில் அதையும் போடு திருப்பி வைக்கா. Right right right. உழுக்கிட போ சாமானா?
வடிக்கிட்டு போக போடு மேல.
ஒரிஜினல் பற்றி ஓட்டும் கொஞ்சம் டிலே பண்ணுறாரு.
இல்லை இல்லை, அது சிக்க இல்லை, அது கொஞ்சம் ஆள் அப்படித்தான் வெள்ளனே இப்படி தான் நின்றவர்.
டீச்சருமா
சி
சீ
அப்போ டிரைவர் புள்ளவுக்கு
சி சி
டிரைவர் நல்லா உயர்த்திட்டார்.
சசி
சாம்பளுக்கிட்டா சாம்பளுக்கிட்டு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ.
என்ன சொல்லணும்?
இது இது ஸ்டாப் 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 ரைட். ஐ ஐ.
ஏன்
இல்லை, நானும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன் மச்சான், அவசரப்படக்கூடாது.
ஏனுங்க தொட்டு தொக்கண்டு விடுறீங்க?
மேல விடுங்க.
பெட்ரோல் இருக்கும் பார்த்தது.
மேல
தம்பி எங்களுக்கிட்ட வந்தாலும் விடா தம்பி.
டேய் இஞ்சு வா இஞ்சு வா இஞ்சு வா. டேய் சின்ன இஞ்சு வா.
இது நாங்கள் கையால் தட்டி தட்டி கீழே அடிச்சு மேலே ஆக்கலாம் மேலே.
மேல விடுங்க. மேல
என்னட்ட வேறு அவன்
அப்போ காத்துண்டா.
உம்மா
எந்த அம்மா
களத்து களத்துல பத்தி போடும்.
இது கொண்ட்ரோலில் வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்கேன். அப்படித்தான் ஒரு பிளேன்ல போகலுமே நாங்க.
ஓ ஓ
ஓ ஓ ஓ அப்படி எடுக்க சொல்ல உங்களை கண்ட்ரோலுக்கு.
மெதுவா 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 கண்ட்ரோல் எடுங்க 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 எடுங்க.
அப்போ பூவை
பூவையே வெட்டிட்டாரா?
உயர்த்துங்க பாப்பா.
மேல
இல்லை மேல உயர்த்தே இல்லை, பயமா இருக்கு. ஆ வீடியோ இருக்குது
இது இங்கே அடிய ரவுண்ட் அடிக்கிறேன்.
பதிவு செய்து ரவுண்ட் அடிக்கிறேன். எங்களை போட்டோ எடுக்கிறேன்.
இங்கே இங்கே சின்ன சின்ன எங்க வர ஆத்து. ஐங் ஐங் மச்சான் இஞ்சி வா. வா விளையாட்டு இங்கே வா விளையாட்டு.
சுத்துது.
ஐயோ.
நல்லா இருக்கு என்ன சசிங்குட்டி எப்படி இருக்கு?
ம்
பாய் காட்டுங்க, பாய் காட்டுங்க, போட்டு வாங்க போட்டு வாங்க உண்டு. சசி பாய் காட்டுங்க, போட்டு வாட்டு. குத்த போறார் மெதுவாக இருக்குங்க. பார்த்தீங்களா என்ன ஒரு சிஸ்டமாக செய்திருக்கிறேன்.
ரைட் லேண்ட்.
என்ன பேருந்து பாரு எரிஞ்சு
ஏ இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா சொல்லி போட்டேன்.
எங்கேயோ போறேனோ.
காற்றுக்கு சாய்க்குது.
ரைட் இது வச்சா காணுமா?
ம்
வேணாம், வேணுமுக்கா வேணும்.
ஐயோ கோயிலுக்குள்ள போக போறேன், கோயிலுக்குள்ள போக போறேன்.
ஓ
அப்படி நிப்பாட்டுங்க, நம்ம தூக்கி வரலாம்.
ரைட் அடுத்த நாள் ஆள் காணும் ஆள் காணும்.
செருப்போட பாருங்க கோயிலுக்கு ரெண்டு பேரும்.
ஆட்காடு
ஏ செருப்பு செருப்பு சார் சின்ன பிள்ளைகளான விட. ரைட் எங்கே தேவன் கொண்டா உண்ட வாகனத்தில் ஓடிக்காடி முடிச்சு விட நேரம் போ. டைம் ஆச்சு டைம் ஆச்சு. ஓடியா ஓடியா ஓடியா. ரைட்
வானத்தை ரோட்ல விடுவோம்,
இதான் சும்மா காக்கல சுடுறது.
இங்கே இங்கே இது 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 நான் தான் ஓடி காட்டுறேன்.
ரோட்ல விடுவோம்,
முதல் நான் அண்ணன் ஓடி காட்டுறேன். இங்கே கிட்ட வாங்க.
அது ரிமோட் சுவிட்சை போடுங்க.
ரிமோட் சோச்சோ
ஓ இது அது போட்டாச்சு.
இது போட்டாச்சு.
இது இது இதில் சுவிட்ச்.
ரைட் நல்ல நல்ல இடம் அதை விடுங்க.
ரோட்ல விடுவோமே. இதுலம்மா
ரோட்ல என்ன ஸ்பீடாக போகுது?
அந்த ரோட்ல விட்டா அங்க பூ வேற.
சும்மா சுத்துங்க.
இதில் ரவுண்ட் அடிக்கலாம். சத்து வைங்க வா.
மேல போகும்.
ஆள் ஒரே துள்ளி அடிக்கிறேன் பேர் ஆளுக்கு. ஏய் ஆள் பாருங்க பாருங்க.
நீங்க மணலுக்கா விட்டுட்டு இருக்கிறீங்க, ரோட்ல விடுங்க.
அது சும்மா தெரியாத மண்ணு சும்மா தண்ணியெல்லாம் பறக்கும் சும்மா.
ஆ சசி நடிக்க போகுது.
ரோட்டுல விட்ட ஸ்பீடா.
ரிவேஸ் முன்னுக்கு கடுங்க சிலர்.
ஏ இப்போ திருப்பி விட்டானோ?
இல்லை எங்க
ரைட் ரைட் விடுங்க விடுங்க.
என்ன ஃபாஸ்டா வருது?
ரைட் ஏய் சொல்லி போட்டேன்.
கண்டு
சச்சின் என்ன செய்றீங்க? இப்படி செய்யக்கூடாது சச்சின். அம்மாட்டான் தேடி போகுது. இங்கே சச்சிட்ட போகுது. இங்கே அங்கே
ஐயோ
நிமித்தோட
பிராண்டட் நிமித்தி விடுங்க.
பிராண்டுட்டு வாகனம் பிராண்டுட்டு
அம்மா சச்சின்ட்ட கொடுப்போம் ஓடையா. ஆ நல்ல பிக்கப் பார்த்தாங்கடா நீ.
என்ன கடவுள் எங்கெல்லாம் போகுது?
ஐ ஆய் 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 ஆய்
கொட்டி கொண்டெல்லாம் வருது.
இங்கே எல்லாம் சூச்சையில் கிடக்கு. தச்சிட்டா முடிஞ்சு தச் அங்கே அடுத்தாட்ட போகுது. ஆத்து ஆட்ட ஓட்டுது ஆத்து.
சைக்கிள்
பருவான் பருவான் அது
தெரியாது இதை பற்றி.
கூட
என்ன விடுறாட்டு
சுத்துங்க பாப்பா, சொல்ல
ஆ
வேற
சுத்துங்க. சட்டி இல்ல சுத்தணும், அது ரிவர்ஸ்ல எடுங்க.
நல்ல ஐட்டம் என்ன காசு கலட்டுங்க.
தசேன் காலடுங்கோ. நல்லா அடிக்கிறோண்டே. ரைட், இந்த தசின்ட்ட கொடுப்போம் மோடையா. தசிந்தா இந்த சச்சின் உடங்கோ. ஏன் கொண்டு எடுக்கிறீங்க?
ஏன் இடிக்கிற? மெதுவா விடுங்கோ.
சரியே அமத்துங்க.
மெதுவா விடுங்கோ. அங்க அங்க ஓட்டு, அங்க வேடிக்குதோடு
தசி ஆடு பாப்பா, நாங்க நம்ம ரோட்டுக்கு விடுவோம்.
சரி கொண்டு, சரி வீடியோ முடிப்போம். கொண்டா காண மாட்டேன்.
ரோட்டு ரோட்டுக்கு விடுவா.
இன்றைக்கு ஒரு குட்டி காணொலி. இல்லை இல்லை காணும், விடுங்க விடுங்க. பாருண்ணா.
ரோட்டுக்கு இருக்கா நேரா போதும்னு பார்க்கலாம்.
டேய் எங்கே போகிற?
அப்படி சின்ன சுத்து,
இங்கே எங்கே போகுதுன்னு பாருங்க.
பின்ரேசில் உங்க
அம்மா தனியே இல்லை போட்டு யாரும் எடுத்து கொண்டு வருவாங்க.
போட்டு முடுங்க.
தான் தனியா போறேன்னு நினைக்கிறேன். இந்த போக்கு போறேன். தேடுங்க தண்ணியன்னுட்டு போறேன்.
அப்படி சின்ன சுத்தி எடுங்க.
ஓ ஆட்டிய பார்.
பாவம் களைச்சிட்டு விடு.
அப்படி சொக்கஞ்சா குத்துது.
ஓ பாவம் விடுங்க.
இங்கே விடுங்க போட்டு இந்த சிக்கி போட்டு ஆள் பின்பக்கம் எல்லாமே.
ரோட்டுக்கு போனா பேட்டியில மாறிடும்.
சரியா பா ரோட்டு போ.
ரோட்டுக்கு போனா வெட்டியோ
சும்மா சத்தம் கேட்காது ரோட்டுக்கு போனா.
ஒரு சொட்டு இதுல அந்த மெயினுக்கு விடுவா. அப்போ ஆ இஞ்சி விட போறது, இஞ்சி விட போறியா? ஆ இந்த போறதுக்கு
இல்ல நேராக்கி விடணும் சொல்ல உங்களுக்கு ஓட தெரியும்.
உங்களுக்கு ஓட
Okay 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 right, video முடிப்போமா? சரி வீடியோ முடிப்பு. இல்லை வீடியோ முடிப்பு. பூரா பூரா ஆசை கொடுங்க.
மினுசு கூட தெரியாதா?
சரி ஓகே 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 பா.
சாத்தியில நிக்க போகுது.
அப்போ பினுசு ரெண்டு கதை கேட்போமா?
இவையா சைக்கிள்ல விடுவாங்க. இவைய
பினுசு அப்போ இதுண்ட கருத்துக்களை ரெண்டு சொல்லுங்க.
எடுத்துக்கண்டா பார்த்தீங்கன்னா நான் கிட்ட கொழும்புக்கு போகிற ஐடியாவில் இருக்கிறேன்.
ஆ ஆ ஏன் யாரும் அங்கே போகிற ஐடியா?
அப்போ நான் கிளினிக்கெலாம் டாக்கி ஏற்றணும்.
ஆ அது நீங்கள் டிரைவராக போகிறீங்களா?
இதுல ஏற்றி வைக்க
ஆ
ஓ
போறேன்.
அப்போ எங்கள் சேனலோட தர்சிங்குட்டி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எங்கள் சார்
thanks சொல்லுங்க வாக்கு.
மெதுவு பார்க்க
நீங்கள் அந்த ஹெலிகாப்டர் அந்த அந்த அக்காவுக்கோ அண்ணாவோ தெரியலை எனக்கு சம்திங்.
அந்த அந்த அந்த
அவாக்கு நான் மிக்க நன்றி சொல்கிறேன்.
என்ன சொல்ல கடமைப்படுறீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. அந்த அண்டாக்கு
இப்போ நீங்களாம் இப்போ ஹெலிகாப்டர் போகிறீங்க, என்ன சொல்ல போகிறீங்க?
கப் பிளேன் தந்ததுக்கு டென்ஷன் சொல்லுங்க.
எப்படி இருந்தா
சரி, ஓகே உறவுகள், இன்றைய தினம் வந்து காணொளி வந்து இவ்வளவு தான். உண்மையில் தங்கச்சின்ற பிள்ளைகள் குட்டிகளோட கொஞ்சம் சந்தோஷமான ஒரு நிகழ்வை வந்து நார்மலாக நீங்கள் பார்த்தீங்க. நிகழ்வுன்ற சும்மா சந்தோஷமான ஒரு தருணம். ஏன்னா அவங்கள ஆசைப்பட்ட கிணங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிற உறவுகள். நாங்களும் நல்ல சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம்.
அவ சைக்கிளோட தான் வந்து.
அம்மானும் ஓகே, இப்போ நீங்களும் ஓகே தானே அம்மா?
ஆமாம்.
சைக்கிள் வந்து வளமையாக வந்து ஓடுறதானே. நான் வீடியோ வந்து முடித்தோடனே அவைகள் சந்தோஷமாக இல்லாட வந்து தெரியட்டும்.
இல்லை, இவ ரெண்டு பேர் இல்லை, அவ தாங்களே ஏத்தியோட போயினான் ரோட்டுக்கு.
அப்புறம் ஓடி பழவங்க என்ன மாமா வந்து இனிமேல் தான் வீடியோலாம் எடிட் பண்ணணும். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். அம்மா சொல்ல போகிறீங்களோ? நீங்களே சொல்ல போகிறீங்களோ?
இல்லை, ஒவ்வொரு உறவுகளும் எங்களை நேசித்து பார்க்குறது உண்மைக்குமே சந்தோஷமாக இருந்து நாங்கள் இருந்துட்டு போட்டாலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தந்து ஒவ்வொரு உறவுகளும் எங்களை நேசித்து பார்த்துருக்கினேன். நான் பார்த்துருக்குறேன் வீடியோ ஊடாக. அப்படி நிறைய ஊடாட்டாலும் எங்கள்ட உறவுகள் இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு தந்திருக்கிறேன்.
ம் சரி
உண்மைக்குமே எங்களை மறக்காமல் இருக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப thanks.
சரி. அப்போ நானும் வந்து இதில் வந்து கணக்கை கழிச்சு கொள்ள விரும்பலை. இப்போ நார்மலாக வந்து இப்போ யாருக்கு தம்பிக்கு வந்து நாங்கள் இப்போ ஒரு சில இதுகள் வந்து பொம்பளை நார்மலாக பார்வையிடுதாக்கும் என்ன தம்பிக்கு தம்பின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை கூட நீங்கள் இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து சந்தோஷமாக நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ நார்மலாக வந்து என்னையும் வந்து நார்மலாக நீங்கள் இதை குறித்து கதைப்பி எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன் கொமெண்ட்ஸை வந்து. ஆனால் இதை வந்து நான் பொதுவாக வந்து ஒரு காணொலியை வந்து நான் கண்டிப்பாக போடுவேன் தம்பின்ற டீட்டெயில்ஸை வந்து. அது இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு விதி சந்திப்போம்.